அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. சொர்க்க நரகத்தை தீர்மானிக்கும் நாவு. இறைவன் தந்த உடல் உறுப்புகளில் எத்தனையோ இருக்க நாவை பற்றி பேசுவதன் அவசியம் என்ன என்று சிலருக்கு தோன்றும். நியாயமே, ஏன் பேசுகிறோம்? மற்ற உறுப்புகளின் மூலம் மறை உறுப்பை தவிர ஏற்படும் விளைவை விடவும் நாவு மூலம் ஏற்படும் விளைவு ஒவ்வொரு முஸ்லிமையும் அச்சுறுத்துகின்ற விதத்திலும் அமைந்துள்ளது. மற்ற உறுப்புகளை அடக்கி கட்டுக்குள் வைத்திருப்பதை விடவும் நாவை அடக்கி கட்டுக்குள் வைத்திருப்பது சிரமமான ஒன்றாகவே இருக்கின்றது. வரலாற்றை புரட்டி பார்த்தால் பல நாடுகள் தமக்குள் சண்டையிட்டதற்கும் பல தலைகள் உருளுவதற்கும் வாள் காரணமாக இருந்ததை விட ஐம்பது கிராம் மதிப்பில்லாத இந்த நாவுதான், அதிலிருந்து வெளிப்பட்ட வார்த்தைகள் தான் காரணமாக பின்புலமாக இருந்துள்ளது என்பதை திட்டவட்டமாக அறியலாம். நாவு ஏற்படுத்தும் விளைவும் அதை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதும் அவ்வளவு எளிதான ஒன்றல்ல என்பதை பின்வரும் நோ நபி மொழியிலிருந்து விளங்கலாம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் தம் இரு தாடைகளுக்கு இடையே உள்ளதான நாவிற்கும் தம் இரு கால்களுக்கு இடையே உள்ளான மர்ம உறுப்பிற்கும் எல்லிடம் உத்தரவாதம் அளிக்கின்றாரோ அவருக்காக சொர்க்கத்திற்கு நான் உத்தரவாதம் அளிக்கிறேன். அறிவிப்பவர் ஷஹுல் பின் சாத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரியில் பதிவாகியுள்ளது. பாருங்கள், நாவை அடக்கி ஆள்வேன் என்று சஹாபாக்களில் யாராவது உத்தரவாதம் அளித்தால் அவருக்கு எப்படியேனு சொர்க்கத்தை பெற்று தருவேன், அவர் சொர்க்கம் செல்ல நான் பொறுப்பு என்று நபிகளார் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நாவை தன் கட்டுக்குள் வைத்து பேணி நடந்தால் அவருக்கு சொர்க்கம் நிச்சயம் என்ற நற்செய்தியும், ஆனால் அது சிரமமும் கூட என்பதை இந்த செய்தி வாயிலாக நபிகளார் கூறுகின்றார்கள். இப்போது சொல்லுங்கள், நாவினால் ஏற்படும் விளைவு நாம் நினைப்பது போல நமது மறுமை வாழ்வை தீர்மானிக்கு சக்தி பெற்றதாக இந்த நாவு அமைந்துள்ளது. நமது மறுமை வாழ்க்கையை சொர்க்கமாக்குவதும் அல்லது நரகமாக்குவதும் நாம் நாவை பேணி பாதுகாப்பதில்தான் உள்ளது. இது வெளியிடும் எந்த ஒரு வார்த்தைகளையும் அற்பமாக எண்ணி விட முடியாது. நம் நாவு வெளியிடும் ஒரு சின்ன வார்த்தையில்தான் நமது மறுமை வாழ்க்கையை உள்ளது என்று பின்வரும் செய்தியில் நபிகளார் தெரிவித்துள் தெரிவித்துள்ளார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஓர் அடியார் அல்லாஹ்வின் திருப்திக்குரிய ஒரு வார்த்தையை சர்வசாதாரணமாக அதன் பலனை பற்றி பெரிதாக யோசிக்காமல் பேசுகிறார். அதன் காரணமாக அல்லாஹு அவருடைய அந்தஸ்துகளை உயர்த்தி விடுகிறார். ஓர் அடியார் அல்லாஹ்வின் கோபத்துக்குரிய ஒரு வார்த்தையை சர்வசாதாரணமாக அதன் அதன் பின் விளைவை பற்றி யோசிக்காமல் பேசுகிறார். அதன் காரணமாக அவர் நரகத்தில் போய் விழுகிறார். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள். நூல் புகாரி ஆறாயிரத்தி நானூற்றி எழுவத்தி எட்டில் பதிவாகியுள்ளது. நமது மறுமை வாழ்வையை மாற்றியமைக்கக்கூடிய இந்த நாவை நாம் அடக்காவிட்டால், அது இஷ்டத்துக்கு விட்டுவிட்டால் நம் கதி அதோகதிதான். எனவே சொர்க்கம் செல்ல விரும்புகின்ற அனைவரும் இந்த நாவை பேணியே ஆக வேண்டும். நாவிற்கு முக்கியத்துவம் கொடுத்தே ஆக வேண்டும் என்பதை எப்போதும் நினைவில் நிறுத்துங்கள். ஒரு கிராமவாசி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, என்னை சொர்க்கத்தில் சேர்க்கின்ற ஒரு அமலை எனக்கு கற்றுத்தாருங்கள் என கேட்டார். அதற்கு நபி அவர்கள், இதற்கு முடியாவிட்டால் பசித்தவருக்கு உணவு அளிப்பீராக, தாகித்தவருக்கு தண்ணீர் கொடுப்பாயாக, நன்மையை ஏவி தீமையை தடுப்பீராக. இதற்கு முடியாவிட்டால் உனது நாவை நன்மையான காரியங்களை மட்டும் தடுத்துக் கொள்வீராக. அறிவிப்பவர் பாரா பின் ஆசிப் அறிவித்துள்ளார்கள். நூல் அகமது பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் பதிவாகியுள்ளது. சொர்க்கம் செல்லும் வழியை எங்கோ தேடி போக வேண்டியதில்லை. நம்முடனே இருக்கும் நாவை பேணினால் அதுவே நம்மை சொர்க்கத்திற்கு கொண்டு போய் சேரும். அதை பேணாதவரும் போது விளைவுகள் படு மோசமானதாக இருக்கும் என்பதை இதிலிருந்து விளங்கலாம். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் சொர்க்கத்துக்கு போகக்கூடிய நன்மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.